பெண்களின் பிரச்சினைகளை கேட்டறிய யாழ்ப்பாணம் வந்தார் அமைச்சர் சரோஜா சாவித்ரி போல்ராஜ். மகளிர் மற்றும் சிறுவர் விவகார அமைச்சர் சரோஜா சாவித்ரி போல்ராஜ் தமது அமைச்சின் கீழ் கடமையாற்றும் பெண்கள் மற்றும் சிறுவர் அபிவிருத்தி உத்தியோகத்தர்களை யாழ்ப்பாண மாவட்ட செயலகத்தில் சந்தித்து கலந்துரையாடினார். இதன்போது அபிவிருத்தி உத்தியோகத்தர்களின் கடமைகளை மக்களுக்கு மென்மேலும் வினைத்திறனாக வழங்குதல் தொடர்பாக அமைச்சர் உத்தியோகத்தர்களுக்கு அறிவுறுத்தல்களை வழங்கினார். அத்துடன் உத்தியோகத்தர்களின் தேவைப்பாடுகளையும் கேட்டறிந்து நிவர்த்தி செய்வதாகவும் அவர் கூறினார்.
பலனாளிகள் யாரு? ஒரு ஏஜி ஆபீஸ்ல சரியான டாக்குமெண்ட் இருக்கணும். எத்தனை தனித்தலைமை, 5 வயசுக்கு குறைந்த பெண்கள், அந்த குழந்தைகள் எத்தனை பேர் இருக்கிறாங்க, அம்மாவை இழந்தவர்கள் மாணவர்கள் எத்தனை, 5 வயசுக்கு குறைப்பட்டவர்கள் எத்தனை பேர், 5க்கும் 12க்கும் இடையில எத்தனை பேர், 12, அந்த எல்லா விவரங்களும் ஆபீசர்ஸ் கிட்ட இருக்கணும். மகளிர் மற்றும் சிறுவர் விவகார அமைச்சின் கீழாக இயங்கி வருகின்ற அதிகாரிகள் தான் இங்கே எல்லாரும் இருக்கிறீங்க. எனக்கு ஒரு விழிப்புணர்வு ஒன்று இருக்கு. என்னென்னா எவ்வாறான பிரச்சனைகள் நீங்கள் முகம் கொடுக்குறீங்கன்னு, ஃபீல்டில் எப்படி பிரச்சனைகள் இருக்குது, ஆஃபீஸில் எப்படியான பிரச்சனைகள் இருக்குது, சம்பளத்தில் எப்படியான பிரச்சனைகள் இருக்குது, உங்களுக்கு போக்குவரத்துக்காக கொடுக்கப்படுகின்ற கொடுப்பனவு போதாத நிலை இருக்குது, இது எல்லாத்தையும் பற்றியான அறிவோடு நினைக்கிறேன். ஒரு சாதாரணமான நான் ஒரு கண்ணோட்டத்துடன் இருக்கிறேன். நான் அப்படி உண்மையாக பார்த்தோம்னு சொன்னால் அந்த ப்ரொபேஷனில் டிரான்ஸ்போர்ட்டுக்கு நான் வாகனத்தை நாங்கள் கேட்கும்போது அதே நேரம் நான் ஒரு கேபினட் பேப்பர் ஒன்று போட்டிருந்தேன். இந்த எங்களுடைய மினிஸ்ட்ரியில் உள்ள ஆஃபீஸர்ஸுக்கு டிரான்ஸ்போர்ட் அலவன்ஸ் போதாது என்று. இனி அந்த டிரான்ஸ்போர்ட் அலவன்ஸை பற்றி நாங்கள் பார்த்தோம்னா புத்த சாசனம் அடுத்தது கலாசார அமைச்சில் செயற்படுறவங்களுக்கான 5000 கொடுக்கப்படுது. எங்களுடைய மினிஸ்ட்ரியில் 2000 தான் கொடுக்கப்படுது. இதையும் விட நான் பார்த்தேன்னா கிராம சேவை பிரிவுகளுக்கு ஒரு கிராம சேவை பிரிவில் வேலை செய்கிற ஒரு ஜிஎஸ்க்கு 600 ருபீஸ் தான் டிரான்ஸ்போர்ட்டுக்கு கொடுக்கப்படுது. அப்போ ஒரு 2 லிட்டர் எண்ணெய் கூட அடிச்சு கொள்ள போதாது. இனி அதுகளை அப்படி பாகுபாடுகள் இருக்கு. அப்போ ஜனாதிபதி அவர்கள் சொன்ன விடயம்தான், இப்போ சிலவங்களுக்கு 5000 கிடைக்குது, சிலவங்களுக்கு இப்போ ஒரே ஆஃபீஸில் நீங்கள் வேலை செய்கிறீங்க, ஏஜி ஆஃபீஸில் நீங்கள் பேசிக்கொள்வீங்க தானே, அவங்களுடைய இந்த டிரான்ஸ்போர்ட் அலவன்ஸ் எப்படி, எங்களுடைய டிரான்ஸ்போர்ட் அலவன்ஸ் எப்படி, இதை பேசிக்கொள்ளும் போது சிலவங்களுக்கு 5000 ரூபாய், சிலவங்களுக்கு சில மினிஸ்ட்ரியில் 6000 ரூபாய், சிலவங்களுக்கு 600 ருபீஸ். இதை பார்த்தோன்னா இதில் ஒரு பாகுபாடு இருக்குது. இப்போ இதை பற்றி உண்மையிலேயே நான் அந்த கேபினட் பேப்பர் ஒன்று அப்படின்னா நான் அதை ஏனைய அமைச்சுக்களோட நான் ஒப்பிடாமல் நான் எங்களுடைய மினிஸ்ட்ரிக்குள்ளே வேலை செய்கிறவங்களுக்கு 2000 ருபீஸ் காணாது என்றதை நான் அதே கேபினட் பேப்பரில் உள்வாங்கித்தான் அனுப்பியிருந்தேன். அப்போ ஜனாதிபதி அவர்கள் சொன்ன விஷயம் வந்து நாங்கள் இந்த சம்பள உயர்வு முதல் கட்டம், அதுக்கு பிறகு ஒரு சீரான அப்படின்னா டிரான்ஸ்போர்ட்டுக்கு எல்லா அமைச்சுக்கும் ஒரு பொதுவானதை எடுக்கிறதுக்கு அது ஒரு கிளாரிஃபிகேஷன் தேவைப்படுது. ஒரு கிளாரிஃபிகேஷனை நான் We need some time period to correct it. அப்போ அந்த வகையில பார்த்தோம்னு சொன்னா இது அதுவும் நிவர்த்தி செய்யப்படுகின்ற ஒரு கோரிக்கையா தான் இருக்குன்றதை நான் இந்த நேரத்துல கூற விரும்புகிறேன். இது உடனடியா இன்றைக்கா நாளைக்கான்னு சொல்ல முடியாது, ஆனா அது நிவர்த்தி செய்யப்படும். ஒரு டிசிசி மீட்டிங்ல, டிஸ்ட்ரிக்ட் கோஆர்டினேஷன் கமிட்டில வந்து இந்த பெண்கள் மற்றும் அந்த சிறுவர் விவகாரங்கள் தொடர்பாக அங்கேயும் பேசப்படுறதுக்கான ஒரு டைம் ஒன்று ஒதுக்குவோம். ஏனெண்டா இல்லாட்டி இந்த டிசிசி மீட்டிங்ல மகளிர் மற்றும் சிறுவர் விவகார அமைச்சுக்கு கீழே அங்க உள்ள நிர்வாகத்துல எந்தெந்த பிரச்சனைகள் இருக்குதோ அல்லது நாங்க டிவிஷன்ல நாங்க என்ன பிரச்சனைகளை பார்க்கிறோமோ அந்த டிவிஷனுக்குள்ள இந்த நாங்கள் முகம் கொடுக்குற நேரிடுற பிரச்சனைகளை பத்தியும் கதைக்கிறதுக்கான ஒரு டைம் ஒன்று ஒதுக்குவோம். இப்ப அப்படி பார்த்தோம்னு சொன்னா அது உங்களுக்கும் ஒரு சிரமமா தான் இருக்கும். எங்களோட அமைச்சருக்கும் எங்களுடைய அந்த மீட்டிங்ல நாங்க இப்ப மீட்டிங்குக்கு நீங்க சப்மிட் பண்ணக்குள்ள டாக்குமெண்ட்ஸ் தேவைப்படுது, ஆவணங்கள் தயாரிச்சு நீங்க அதுல கொண்டு வரணும். இனி இந்த மாதிரி பிரச்சனைகள் இருக்கு. இருந்த போதிலும் நாங்க சரியான எங்களுடைய அமைச்சர் சொன்ன மாதிரி, சந்திரசேகர அமைச்சர் அவர்கள் சொன்ன மாதிரி, நாங்க உண்மையாலுமே இந்த பதவியை தாங்கினது வந்து இந்த சேவையை செய்யறதுக்காக வேண்டி நாங்களும் அதே போல இவ்வளவு காலமும் இருந்த அமைச்சர்களை போல நான் இன்னும் 5 நாளா வீட்டை போக இல்லை. அப்படின்னா அந்த பட்ஜெட் நேற்று தான் எங்களுடைய மகளிர் சிறுவர் அமைச்சின் இந்த பாதிட்ட விவாதம் நடந்தது. அப்ப இந்த விவாதத்துக்கு நாங்க தயாராகணும், டாக்குமெண்ட் ஸ்டடி பண்ணணும். வேற நாளைக்கு எங்களுடைய செக்ரட்டரி அல்லது மினிஸ்ட்ரியால தயாரிச்சு கொடுக்கறதுக்காக வேண்டி நாங்கள் ரெடியாகி வந்து சப்மிட் பண்ணிட்டு இருக்கலாம். அப்படி முடியாது. நாங்கள் புதிய அரசாங்கம் ஒன்று, இவ்வளவு காலம் போன முறையிலே போறதுக்காக இல்லை நாங்கள் இதை பாடம் எடுத்தது. ஆகவே இதுக்காக வேண்டி நாங்கள் நிறைய நிறைய ஸ்டடி பண்ண வேண்டியிருக்கு. எந்தெந்த இடத்துல ஃபால்ட்ஸ் இருக்கோ அதை நிவர்த்தி செய்யணும். அப்ப எந்தெந்த இடத்துல அப்படி பார்க்கணும்னா எங்களுடைய அமைச்சுக்கு ஃபாரின் ஃபண்ட்ஸ் நிறைய வந்திருக்கு, இல்லாமல் இல்லை. அந்த வந்த ஃபாரின் ஃபண்ட்ஸ்ல நிறைய அங்க உள்ள உயர் அதிகாரிகள் 100க்கு 80% கெப்பாசிட்டி பில்டிங் தான் பயன்படுத்தியிருக்கிறாங்க. அப்போ அதுல கிராஸ் ரூட்டுக்கு வந்தது 100க்கு 10% தான் வந்திருக்கு கிராஸ் ரூட் லெவலுக்கு. அப்போ கிராஸ் ரூட்டுக்கு வராம மக்களுடைய வாழ்வு அது விருத்தி அடையுமா? அப்படி நடக்காது. இப்ப நாங்கள் பாக்குறது சில கிராண்ட்ஸ் அப்படி நான் சொன்னேன், நான் அது ஹெல்ப்லைன், இந்த ஹெல்ப்லைன் டெவலப்மெண்ட்டுக்கு வந்த கிராண்ட்ஸ் சிலதுல திரும்பி போயிருக்கு, ஒன்றும் நாங்கள் பயன் எடுக்காம சில கிராண்ட்ஸ். இப்ப நாங்கள் அதெல்லாம் சேகரிக்க தேவை இருக்கு. எங்களுடைய விமன் ஷெல்டர்ஸ் அபிவிருத்தி செய்யணும், ப்ரொடெக்ஷன் ஷெல்டர்ஸ், ப்ரொபேஷன், நிறைய விஷயங்கள் இருக்கு நாங்க பேச வேண்டியது. இப்ப இதுக்கு எங்களுடைய புதிய டோனர்ஸ் நாங்க தேட வேண்டியிருக்குது. சில இடங்கள்ல புதிய டோனர்ஸ் எங்களுக்கு தேவை. ஏன்னா அரசாங்கத்தின் ஒதுக்கீடுகள் மட்டும் போதாது. இப்ப அதை எங்களுடைய பெண்களுக்கு மத்தியில உள்ள பெண்கள் சிறுவர் தொடர்பாக இருக்கின்ற பிரச்சனைகளை பார்த்தோம்னா எங்களோட அலோகேஷன் சும்மா சிறிதளவு கூட காணாது. இந்த அலோகேஷன்ஸ் செய்யக்கூடிய ஒரு ஒரு மா ஒரு மா அந்த சும்மா ஒரு டிஸ்ட்ரிக்டுக்குள்ள செலவழிக்கிறதுக்கு கூட போதாத அளவுக்கு பிரச்சனைகள் அதிகம், அலோகேஷன் சிறிது இருந்தும் இதுக்கான நாங்க வேற டோனர்ஸை தேடி நல்ல நலன் விரும்பிகளோட தொடர்பு கொண்டு இந்த விஷயத்துக்களை மேற்கொள்ள தேவை இருக்கு. இனி இதுகளுக்கு நிறைய வேலை இருக்கு.
இக்கலந்துரையாடலில் கடற்றொழில், நீரியல் மற்றும் கடல் வளங்கள் அமைச்சரும் யாழ்ப்பாணம் மாவட்ட ஒருங்கிணைப்பு குழுவின் தலைவருமான ராமலிங்கம் சந்திரசேகர், பாராளுமன்ற உறுப்பினர் கருணநாதன் இளங்குமரன் மற்றும் யாழ் மாவட்ட பதில் அரசாங்க அதிபர் மருதலிங்கம் பிரதீபியன் ஆகியோர் கலந்து கொண்டனர்.